கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? ஆசைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் இருக்குது. There is difference between desire and greed. நமக்கு ஏதோ ஒன்று வேணும் அப்படின்றது ஆசை. When we want something, that is desire. ஆனால் நமக்கு இருக்கிறதுக்கு மேலே இன்னும் இன்னும் வேணும் அப்படின்னு நினைக்கிறது தான் பேராசை. Even though we have everything, we still want. That is greed. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிரசங்கி அஞ்சு பத்து. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. இதுவும் மாயையே. Ecclesiastes five ten. He who loves silver will not be satisfied with silver, nor he who loves abundance with increase. This is also vanity. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒருத்தருக்கு ஒரு காரியம் கிடைக்கும் போது அவங்க அதை வச்சு திருப்தி அடைகிறது இல்லையா? ஆனால் இதுவும் மாயையா. See what the Bible says. When a person gets something, they are not satisfied with that. That is vanity. அப்பனா அதிகமாக அதிகமாக சேர்க்கறது தேவையில்லாதது அப்படின்றது தான் வேதவசனம் குறிப்பிடுது. That means that we should not add more and more to our wealth. We should be happy with what we have. ஒரு முறை ஒரு மனிதன் ஒரு அடிப்பட்ட வாத்தை ஒரு காட்டு பகுதியில் பார்த்தாரு. Once a man saw a duck that was hurt in a forest. அவர் அந்த வாத்தை கையில் எடுத்து சமைக்கலான்னு கொண்டு போகும்போது அந்த வாத்து அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சது. He took that and he thought of cooking it, so he took it to his house. The duck started talking to him. அந்த வாத்து சொல்லுச்சு, நான் ஒரு விசேஷமான வாத்து, உனக்கு நான் நித்தமும் ஒரு தங்க முட்டை தருவேன், அதனால நீ என்னை காப்பாத்து அப்படின்னு. The duck said, see, I am a special duck. I will give you one golden egg every day, so you heal me. அதனால் இந்த மனிதன் அதை கொண்டு போய் நல்ல மருத்துவம் கொடுத்து அதை காப்பாற்றினாரு. So this man took the duck and gave it first aid and took care of it. அது சீக்கிரமாக குணமான உடனே அவனுக்கு நித்தமும் ஒரு தங்க முட்டையை கொடுக்க ஆரம்பிச்சது. After it was fine, the duck started giving him one golden egg every day. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏழ்மையில் இருந்த மனிதன் பொருளாதார ரீதியில் அதிகமாயிட்டே வந்தான். The man was very happy and his economic situation also improved. கொஞ்சம் கொஞ்சமாக இவன் வளர்ச்சி அடைகிறத பார்த்து இவனுடைய நண்பன் இவன் கிட்ட கேட்டான், எப்படி உனக்கு எல்லாமே கிடைச்சிது அப்படின்னு. Seeing this man's improvement, his friend asked him, how did you get everything? அவன் வேற வழி இல்லாமல் தன்னுடைய நண்பன் கிட்ட உண்மையை சொல்லிட்டான். He could not hide the truth from his friend, so he told what happened. அப்போ அந்த நண்பன் ஒரு ஆலோசனை கொடுத்தான். தினம் தினம் நீ ஒரு முட்டையை வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரத்தில் உயர்றதை விட அந்த வாத்தை ஒன்று கேட்டுப்பாரு அப்படின்னு. The friend said, instead of improving day by day with one egg, golden egg, why don't you ask this to the duck? அவன் சொன்னான், நீ போய் அந்த வாத்துக்கிட்ட எனக்கு நீ வாழ்நாள் முழுவதும் கொடுக்க முடிகிற முட்டையை கொடுத்துரு அப்படின்னு கேட்டுப்பாரு அப்படின்னு. Why don't you give all the eggs that you can give in your lifetime in one day? அந்த மனிதன் அந்த வாத்துக்கிட்ட கேட்டான். ஆனால் அந்த வாத்து அப்படி செய்ய முடியாது அப்படின்னு மறுத்துருச்சு. The man asked the duck, but the duck said it is not possible. அதனால் இந்த மனுஷனுக்கு ஒரு யோசனை வந்தது, நம்ம இந்த வாத்தை வெட்டி பார்த்துட்டா நம்ம அது வயிற்றுக்குள்ளேருந்து எல்லா முட்டையும் எடுத்துடலாமே அப்படின்னு. The man had a thought, why don't we cut open the duck so that we can take all the eggs from the belly of the duck? அப்படி நினச்ச மாதிரியே அவன் வெட்டி பார்த்தான். ஆனால் ஒரு முட்டை, அன்னைக்கு கொடுக்க வேண்டிய முட்டை மட்டும்தான் அங்கே இருந்தது. அந்த வாத்தும் இறந்து போச்சு. He cut open the duck and saw, and only one egg that was to be given for that day was there. The duck was dead. நம்முடைய பேராசையினால் இழப்புகள் தான் வருமே ஒழிய எந்த வளர்ச்சியும் வராது. When we are greedy, we will lose. We will not improve. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.